மகா சிவராத்திரியை முன்னிட்டு மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் விடிய விடிய நடைபெற்ற பூஜையில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயூர நாட்டிய அஞ்சலி கடைசி நாள் நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பல்லாயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். நாடு முழுவதும் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறையில் மயில் உருவில் அபயாம்பிகை அம்மன் சிவனை பூஜித்த தலமான புகழ்பெற்ற மயூரநாதர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு துவங்கி அதிகாலை வரை நான்கு காலங்களாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி அம்பாளை வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து சிவராத்திரியை முன்னிட்டு ஆலயத்தில் சப்தஸ்வரங்கள் அறக்கட்டளை சார்பில் விடிய விடிய நடைபெற்ற மயூர நாட்டிய அஞ்சலி கடைசி நாள் நிகழ்ச்சியில் வந்தா டான்ஸ் கம்பெனி, லீலா சாம்சன் நாட்டியம், நந்தனார் சரிதம், பஞ்சபூத மகிமா, அடியார் கண்ட அரண், மோகினியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பரதநாட்டியம் மற்றும் நாட்டிய நாடகங்களை அமெரிக்கா, துபாய் போன்ற வெளிநாடுகள், மும்பை, கேரளா, பெங்களூரு உள்ளிட்ட வெளி மாநிலங்கள் மற்றும் சென்னை, கோவை, ஈரோடு உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட குழுவினரின் பரதநாட்டிய அரங்கேற்றங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மயிலாடுதுறை எம் எல் ஏ ராஜகுமார், மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி, ஆர் டி ஓ விஷ்ணுபிரியா உள்ளிட்ட ஏராளமானோர் நாட்டியஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். இறைப்பணி குழுவினர் கோவிலுக்கு வந்த பக்தர்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கினர்.
நாடன் நடமேடும் பாதன் பொன்னம் நண்பதி நான் உலகாளன் தத்தை ஆளன் தத்துவமசி பொருளானதயாளன் சதா நிஜம் மேடும் பாதன் தரி கிட்ட திருவடிகள் சிலம்பசைதாட உணன் பதினான்குலகாளன் தத்வமசி பொருளானதையா.
தாம் தித் தாம் கிடதக தை த தை கிடதக தாம் தித் தாம் கிடதக தை த தை.
माङ्गरागाय महेश्वराय नित्याय शुद्धाय दिगम्बराय।